ஒரு நாள் வழக்கம் போல குடிச்சிட்டு ஒரு பைக்ல போயிட்டு இருக்கும்போது நிலை தடுமாறி கான்சியஸ விட்டு கீழே விழுந்துடுறாரு. கை கால்லாம் அடிபட்டுடுச்சு. அவரு தவற உணர்றாரு. இருந்தாலும் அவருக்கு வலிக்குது. இந்த வலியில இருந்து வெளியே வரணும்னா என்ன பண்ணணும்? அந்த காயங்களுக்கு மருந்து போடணும். இப்ப அவர் கையில தானே இருக்கு அந்த வலியில இருந்து வெளியே வர்றதுக்கு. இன்னும் ஒரு கர்மா தீரல. பதிமூணு கார்டு போடுறாங்க. அந்த கார்டுல என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. கார்டு எடுத்து பாக்குறீங்க, நல்ல கார்டா இருந்தா ஜெயிப்பீங்க, மொக்க கார்டா இருந்தா தோத்துருவீங்க. நல்லா விளையாட தெரிஞ்சவர் நல்ல கார்டா இல்லைனாலும் அதை விளையாடி பாயிண்ட்ஸை கம்மி பண்ணுவார். கர்மானா என்ன? ஆக்ஷன், செயல். What you think, what you speak, what you do is karma. இது மூணு தான் ஒவ்வொரு மனுஷனும் தினமும் பண்ணிட்டு இருக்கான். இதை சார்ந்து தான் அவங்களோட வாழ்க்கையே இருக்கு. அவங்களோட லைஃப் ஆஃப்டர் லைஃபும் இதை மூணுத்தை சார்ந்து தான் இருக்கு. பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, ஆகமி கர்மா, நிஷ்காம கர்மா, இந்த வார்த்தைகள்லாம் விட்டுருவோம். டைரக்டா கர்மா என்னன்னு. ஒரு குடிகாரர் பல வருஷமா குடிக்கிறாரு, சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருக்கு. ஒரு நாள் வழக்கம் போல குடிச்சிட்டு ஒரு பைக்ல போயிட்டு இருக்கும்போது நிலை தடுமாறி கான்சியஸ விட்டு கீழே விழுந்துடுறாரு. கை கால்லாம் அடிபட்டுடுச்சு. மறுநாள் தூங்கி எழுந்து பாக்குறாரு, உடம்பு ஃபுல்லா காயங்கள். அவருக்கு தெரியும் இந்த காயங்களுக்கு காரணம் இவரு தான், இவர் குடிச்சிட்டு போய் கீழே விழுந்துட்டாரு, அதனாலதான் இந்த காயங்கள் அவருக்கு தெரியும். அவரு தவற உணர்றாரு. இருந்தாலும் அவருக்கு வலிக்குது. இந்த வலியில இருந்து வெளியே வரணும்னா என்ன பண்ணணும்? அந்த காயங்களுக்கு மருந்து போடணும். இப்ப அவர் கையில தானே இருக்கு அந்த வலியில இருந்து வெளியே வர்றதுக்கு. இன்னும் ஒரு கர்மா தீரல. ஏன்னா இவர் தான் பல வருஷம் குடிச்சிருக்காருல, அவரோட கிட்னி, லிவர், ரெஸ்பிரேட்டரி ஆர்கன் இதெல்லாம் அஃபெக்ட் ஆகி போயிருக்கு. இப்ப என்ன பண்ணணும்? முதல்ல அவரு இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரணும்னா முதல்ல குடியை நிறுத்தணும். அதுக்கப்புறம் எந்தெந்த ஆர்கன் அஃபெக்ட் ஆயிருக்குன்னு கண்டுபிடிச்சி அதுக்கான மருந்து மாத்திரைகள் எடுக்கணும். உணவு பழக்கங்களை மாத்தணும். அப்பதான் ஆரோக்கியமா வாழ முடியும் அவரால். இது இவர் கையில தானே இருக்கு. இன்னும் ஒரு கர்மா தெரிஞ்சுச்சா? இல்ல. இப்போ அவர் முழுவதுமா திருந்திட்டார், குடிக்கிறதே கிடையாது. இருந்தாலும் அவர் கர்மா தீரல. ஏன்? இவர் குடிக்கிற காலத்துல அப்பா அம்மாட்ட சண்டை போட்டிருப்பாரு, மரியாதை இல்லாம பேசியிருப்பாரு, பொண்டாட்டி பிள்ளைங்களை டார்ச்சர் பண்ணியிருப்பாரு. அதனால மனைவிக்கோ குழந்தைங்களுக்கோ இவரை பார்த்தாலே பிடிக்கல, வெறுப்பா இருக்கு, பயமா இருக்கு. அப்பா அம்மா இவரை பார்த்தாலே நடுங்குறாங்க, இவன் எந்த நேரத்துல எதை பண்ணுவான், ரொம்ப மரியாதை இல்லாம பேசுறான்னு மனவேதனையில இருப்பாங்க. ஆனா இவரு குடிப்பழக்கத்தை நிறுத்திட்டு திருந்திருக்காரு. யாரும் இவரை நம்ப மாட்டாங்க. நான் குடிச்சிட்டு இருக்கும் போது எல்லாரும் என்ன நம்பினாங்க, இப்ப நான் குடியை விட்டுட்டேன்னு சொல்றேன், யாருமே நம்ப மாட்டாங்கன்னு வருத்தத்துல இருப்பாரு. அவரோட மனைவியோ டைவர்ஸ் அப்ளை பண்றாங்க இவர்கிட்ட இருந்து விடுதலை பெறுவதற்கு. இப்ப அந்த குடும்பம் வேணும்னு நினைச்சாருன்னா இவர் என்ன பண்ணணும்? தன்னோட காதலை காட்டணும், தன்னோட அக்கறையை காட்டணும். இனிமேல் நான் குடும்பத்தை காப்பாத்துறேன்னு நம்பிக்கை கொண்டு வரணும். கையில காலில் விழுந்தாச்சும் அவங்கள நம்ப வைக்கணும். எதானே பண்ணணும் அவரு. இப்ப ஒரு கர்மா தீர்ந்துச்சுன்னா இன்னும் இல்லை. இவர் குடிக்கிற காலத்துல ஊர்ல எவ்வளவு பிரச்சனை பண்ணியிருப்பாரு, எவ்வளவு கெட்டது பண்ணியிருப்பாரு, எவ்வளவு தவறான பஞ்சாயத்துக்கு போயிருப்பாரு. இப்ப எல்லா பிரச்சனையும் சேர்ந்து இவரை துரத்துது. ஊர் மக்கள் அனைவரும் இவர் மேல வெறுப்பா இருக்காங்க, இவர் மேல ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. மறுபடியும் நினைப்பார், நான் குடிக்கும் போதெல்லாம் கெத்தா இருந்தேன், இப்ப குடியை விட்டுட்டேன், யாரும் என்ன மதிக்க மாட்டாங்க, எல்லாருமே என்ன பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. இப்ப என்ன பண்ண, அவரு நல்லது பண்ணணும், ஊர்ல நல்ல பேர் வாங்கணும் முயற்சிக்கணும், ஊருக்கெல்லாம் நல்லது பண்ணணும். அப்பதான் ஊர் மக்கள் இவரை கொஞ்சமாச்சும் நம்புவாங்க.
இவர் யாருக்காக திருந்தினார்? இப்ப இவர் உடம்பு போச்சு, இவர் குடும்பம் போச்சு, இவர் பணம் போச்சு, இவர் மரியாதை போச்சு, எல்லாமே போச்சு, ஹெல்த் போச்சு, இளமை போச்சு. இப்ப நான் திருந்துறேன், ஆசைப்பட்டா எல்லாத்தையும் மன்னிச்சுவாங்களா? ஏற்கனவே செய்ததுக்கான விளைவை அனுபவிக்கணும் தானே. அது யார் அனுபவிக்கணும்? செய்தவங்க தான் அனுபவிக்கணும். அதனால இவர் அனுபவிச்சே ஆகணும். நீங்க பிறந்ததே விதிதான். நீங்க ஏற்கனவே செய்த கர்மாவால தான் இப்ப பிறந்திருக்கீங்க. உங்க அப்பா அம்மாவை மாத்த முடியாது. பிறக்கும் போது நீங்க இருந்த குடும்ப சூழ்நிலை, அதோட வெல்த்து, உங்களுக்கு கிடைச்ச ஹெல்த்து, நீங்க பிறக்கும் போது இருந்த அறிவு, இதெல்லாம் நீங்க ஏற்கனவே செய்த கர்மாவால உருவாக்கப்பட்டது. ஆனா இதையெல்லாம் பிறந்து வளர்ந்து மாத்தலாம் தானே. இதெல்லாம் உங்க கையில தானே இருக்கு. எல்லாருக்குமே ரம்மி விளையாட தெரியும், சீட்டு கட்டு அட்லீஸ்ட் எப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்திருப்பீங்க, இல்ல சீட்டு கட்டாச்சும் பார்த்திருப்பீங்க எல்லாருமே. பதிமூணு கார்டு போடுறாங்க, அந்த கார்டுல என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. கார்டு எடுத்து பாக்குறீங்க, நல்ல கார்டா இருந்தா ஜெயிப்பீங்க, மொக்க கார்டா இருந்தா தோத்துருவீங்க. நல்லா விளையாட தெரிஞ்சவர் நல்ல கார்டா இல்லைனாலும் அதை விளையாடி பாயிண்ட்ஸை கம்மி பண்ணுவார். நல்லா விளையாட தெரியாதவர் நல்ல கார்டா இருந்தாலும் தோத்து போயிடுவார். அப்படி இல்லைன்னா எப்பயாச்சும் ஃப்ளூக்ல ஜெயிப்பார். இதுதானே லைஃபும். எப்ப எது நடக்க போகுதுன்னு தெரியாது. ஏன்னா கர்மா அவ்வளோ இருக்கு. ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னா கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கீங்க, இன்னொரு பிரச்சனை வருது, அதை சமாளிச்சு வெளியே வரீங்க, திரும்ப இன்னொரு பிரச்சனை வருது. ஏன் வந்துட்டே இருக்கு? ஏன்னா அவ்வளோ கர்மா இருக்கு. ஒண்ணு முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொன்னு வந்துட்டே இருக்கு. அவ்வளோ கர்மா ஸ்டோர் ஹவுஸ்ல இருக்கு. எல்லா கர்மாவும் ஒரே நேரத்துல உங்க தலையில இருக்குன்னா நீங்க தாங்க மாட்டீங்கன்றதுனால தான் ஒண்ணு முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொன்னு வாழ்க்கை கொடுத்துக்கிட்டே இருக்கு. நீங்க சேர்த்து வச்சுதான் நீங்க தான் இப்ப அனுபவிக்கிறீங்க. ஊர்லயே பிரபலமான ஜோதிடர் ஒருத்தர் நல்ல நேரம் பார்த்து கார் எடுத்து வெளியே கிளம்புறாரு, அவங்க நண்பரை பார்க்கலான்னு. போயிட்டு இருக்க வழியில குறுக்க நாய் வந்துடுது. நாய் மேல ஏத்தக்கூடாதுன்னு ஸ்டேரிங்கை திருப்புறாரு. பக்கத்துல இருக்க பள்ளத்துல இறக்கிடுறாரு காரை. கார் உருண்டு போய் அங்க இருந்த கிணத்துல விழுந்துருது. எப்படியோ முயற்சி பண்ணி கார் டோரை திறந்து வெளியே வந்துடுறாரு. ஆனா இன்னும் தண்ணியில தான் இருக்காரு. காப்பாத்துங்க காப்பாத்துன்னு கத்துறாரு. அந்த பக்கமா வந்த ஒரு அம்மா யாரோ கத்துற சத்தம் கேக்குதுன்னு அந்த கிணத்தை எட்டி பார்க்க, இவர் அங்க இருக்க பக்கத்துல இருந்த கயிறு எடுத்து அங்க போட்டு அவரை காப்பாத்துறாங்க. வெளியே வந்த அவரு நன்றி சொல்லிட்டு, நான் ஊர்லயே பிரபலமான ஜோதிடன், பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் நான் ஜாதகம் பார்த்து அவங்க தலைவிதியே மாத்திருக்கேன். நீங்க நாளைக்கு இந்த அட்ரஸ்க்கு வாங்க, உங்களோட ஜாதகம் என்னன்னு பார்த்து நீங்க நல்லா வாழ்றதுக்கு வழி சொல்றேன்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த அம்மா, நான் வந்து பார்க்கலன்னா உன் வாழ்க்கையே போயிட்டு இருக்கோம், நீ எனக்கு நல்லது சொல்றியான்னு சொல்லிட்டு மறுபடியும் அவரை தண்ணியிலேயே தள்ளி விட்டுறாங்க. அவர் பிழைக்கிறாரு பிழைக்கலன்றதெல்லாம் நீங்க எதை நம்புறீங்களோ அதை பொறுத்து தான். நீங்க உங்க ஜாதகத்தை பாக்குறீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்ல நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்குன்னு சொன்னா உங்களோட முழு முயற்சி நீங்க போட மாட்டீங்க. ஏதோ முயற்சி பண்ணுவீங்க, ஆனா முழு முயற்சி போடுவீங்கன்னா போட மாட்டீங்க.
நல்லா இல்லைன்னு சொன்னாலும் நீங்க முயற்சி பண்ணுவீங்க, அப்பயே முழு முயற்சி பண்ண மாட்டீங்க. ஏன்? ஏன்னா உங்க வாழ்க்கை தான் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டாங்களே. நல்லா இருக்குன்னு சொன்னாலும் நீங்க முழு முயற்சி போட மாட்டீங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை நல்லா தானே இருக்க போகுது. நல்லா இல்லைன்னு சொன்னாலும் நீங்க முழு முயற்சி போட மாட்டீங்க. ஏன்னா நீங்க முயற்சி எடுத்து நல்லா இருக்க மாட்டீங்கன்னு ஜாதகம் சொல்லிடுச்சு. இதை பார்க்காம இருந்தாலே நீங்க முழு முயற்சி போடுவீங்க. நோக்கம் வச்சு அதை அடைவதற்கு முழு முயற்சியும் போடுவீங்க. சமையல் செய்யலாம்னு கத்துக்கிறீங்க. கத்துக்கும் போது அப்பப்ப கையை சுட்டுக்கிறீங்க. என்னடா எவ்வளவு முயற்சி பண்ணாலும் கையை சுட்டுக்கிறோமேன்னு சிலிண்டரையோ இல்ல ஸ்டவ்வையோ பாத்திரத்தையோ மாத்துவீங்களா? இல்ல கையை சுட்டுக்காம எப்படி சமையல் செய்யறதுன்னு கத்துப்பீங்களா? கையை சுட்டுக்காம எப்படி சமையல் செய்யணும்னு கத்துப்பீங்க. ஆர்வத்தை அதிகப்படுத்துவீங்க, அவேர்னஸ் அதிகப்படுத்துவீங்க, கவனத்தை அதிகப்படுத்துவீங்க. இதானே பண்ணுவீங்க. நிறைய பேர் சொல்லி இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. What will never happen will never happen how much ever you try. What has to happen will happen how much ever you try to stop it. இந்த வாக்கியம் உண்மை நம்புறீங்களா? எது நடக்க இருக்கிறதோ அது கண்டிப்பா நடக்கும். எது நடக்க போறது இல்லையோ அது கண்டிப்பா நடக்காது. இதை நம்புறீங்களா? இது ஒரு வகையில உண்மைதான். ஆனா இது உங்க வாழ்க்கைக்கு ஒத்து வருமான்னு பாருங்களேன். இதுல கடைசியா ஒரு வாக்கியம் இருக்கு, அதை மட்டும் விட்டுட்டாங்க. நீங்க எது பண்ணாலும் என்ன நடக்க போதோ அதான் நடக்க போகுது. அதனால நீங்க எதுவுமே பண்ணாம அமைதியா இருந்துருங்க. இதுதான் கடைசி ஸ்டேட்மெண்ட். இதை விட்டுட்டாங்க. இது யாருக்கு தேவை? யோகிகளுக்கு தேவை. ஏன்னா எது பண்ணாலும் உங்க வாழ்க்கையில திருப்தி மட்டும் அடையவே போறதில்லை. நீங்க எதை பண்ணலனாலும் விதி பிரகாரம் தான் உங்க வாழ்க்கை நடக்க போகுது. அதனால அமைதியா இருந்துட்டீங்கன்னா நீங்க ஆனந்தமாயிடுவீங்க. இதுதான் அது. இது யோகிகளுக்கு பொருந்தும். உங்க வாழ்க்கைக்கு பொருந்துமா? நீங்க யோகி ஆக போறீங்கன்னா நீங்க எதுவுமே பண்ணாம உங்க மனதை மட்டுமே பார்த்து கொண்டு கண்ணை மூடிட்டு இருந்தீங்கன்னா எல்லா கர்மாவும் தீந்துரும். நீங்க இறைவனாவே மாறி விடுவீங்க. இல்ல வாழ்க்கையில ஏதாவது பண்ணும், இன்னும் உயர்ந்த நிலைக்கு போகணும், அது வேணும் இது வேணும்னு வேற ஏதாவது நோக்கம் இருந்ததுன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டை மறந்துடணும். மறந்துட்டு அவேர்னஸை மட்டும் பில்டப் பண்ணணும். மனிதன் மனம் சார்ந்தவன். நீங்க பார்த்தது, கேட்டது, யோசிச்சது, நுகர்ந்தது, சாப்பிட்டது எல்லாமே பதிவாயிருக்கு. உதாரணத்துக்கு நீங்க ஸ்வீட் பெரியரா இருந்தீங்கன்னா குலோப் ஜாமுனோ ஜிலேபியோ நினைச்சு பாருங்களேன். இப்பவே உங்களுக்கு நாக்குல எச்சு ஊறும். அதை சாப்பிடணும்னு உணர்ச்சி தூண்டும். கெமிக்கல் ரியாக்ஷன் உடம்புல நடக்கும். இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொன்றத்தையும் பார்க்கும்போது அது கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து நடந்து கார்மிக் மெமரியா பிரெயின்ல பதிவாகி போயிருக்கு. ஆனா நீங்க இறந்ததுக்கு அப்புறம் இந்த பிரெயினை எரிச்சிடுறாங்க, இந்த உடம்பே எரிச்சிடுறாங்க அல்லது புதைச்சிடுறாங்க. மண்ணா மாறிடுது, இல்ல சாம்பலா போயிடுது. அப்ப எங்கிருந்து இந்த கார்மிக் மெமரி வருது? நீங்க இறந்து போயிட்டாலும் இந்த பிரபஞ்சத்துல உள்ள எனர்ஜில இது பரவி இருக்கு. மறுபடியும் உயிர் எடுத்து அந்த கான்சிக்வன்ஸை அனுபவிக்குது. நீங்க இந்த வீடியோவை பாக்குறீங்க, இதை யார் முடிவு பண்ணுது? இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணதா இருந்தா கூட இந்த வீடியோ பார்க்கணும்னு முடிவு பண்ணது யாரு? நீங்க கான்சியஸாவோ அன்கான்சியஸாவோ முடிவு பண்ணிருக்கீங்க. அது நீங்க தான் முடிவு பண்ணிருக்கீங்க. அறுபது நொடி ஒரு நிமிஷம், அறுபது நிமிஷம் ஒரு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள்.
இந்த நொடி நீங்க முடிவு பண்ணிருக்கீங்க உங்க இஷ்டம் போல. அப்ப ஒவ்வொரு நொடியும் உங்க கையில தான் இருக்கு, ஒவ்வொரு நிமிஷம் உங்க கையில தான் இருக்கு, ஒவ்வொரு நாளும் உங்க கையில தான் இருக்கு. கர்ம பதிவுகள் என்னவனா இருக்கட்டும், அந்த குடிகாரர் குடியை விட்டு மறுபடியும் தன் குடும்பத்தோட சேர்ந்தார். அது மாதிரி கர்ம பதிவுகள் என்ன வேணாலும் இருக்கட்டும், அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி மட்டும்தான் முக்கியம். என்ன இப்ப உருவாக்குறீங்களோ அதுதான் முக்கியம். இப்ப இந்த நொடி உங்க கையில இருக்கு. அந்த நொடிய பயனுள்ளதா நீங்க பண்ணீங்கன்னா அந்த கர்ம பதிவுகள் என்ன இருந்தாலும் இன்று முதல் எப்பவுமே உங்க கையில தான் இருக்கு, உங்க விதி. இதுக்கு என்ன பண்ணும்? தினமும் தியானம் பண்ணணும். தியானத்தை பல விதமா பண்ணலாம். ஒரு சிம்பிள் தியானம் டெக்னிக் என்னன்னா, காலையில எழுந்த உடனே தினமும் கண்ணை மூடி கால் மணி நேரம் உங்க மூச்சு மேல மட்டுமே கவனம் செலுத்துங்க. தினமும் தொடர்ந்து பண்ணுங்க. உங்க கர்மாவை ஹேண்டில் பண்றதுக்கான பலம் கிடைக்கும்.